ஒரு 5 நிமிஷம் அந்த பாட்டோட சவுண்டை கொஞ்சம் குறைக்க முடியுமா? நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைக்கி ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்போ ஒரு நல்லா தெரிஞ்ச நபர், kfdc எம்ப்ளாயும் கூட அவர் ஒரு சில விஷயங்கள், அதாவது இந்த kfdcயில் இருக்கிற சில விஷயங்களை பற்றி ரொம்ப மனமுருக ரொம்ப ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசிக்கிட்டே வந்தார். அப்போ தான் தோணுச்சு, இவ்வளோலாம் பிரச்சனை இருக்கா, இன்னும் இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் மாறலை அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளேயே வந்துச்சு. சரி, அந்த கேள்வியை முக்கியமாக kfdcயில் ஒர்க் பண்ணுற தொழிலாளிகளான உங்ககிட்ட கேட்கணும், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், உங்ககிட்ட இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. 1974ஆம் ஆண்டுலேருந்து இன்றைக்கி 2023 வரைக்கும் கிட்டத்தட்ட 49 ஆண்டுகளாக இந்த கார்ப்பரேஷனில் கஷ்டத்தோட உச்சத்தை பார்த்துட்டு அதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை அப்படின்னு அதை பொருள்படுத்தாமல் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு இன்னும் நிறைய பிரச்சனைகள் தீராமல் இருக்குது, அதுவும் அடிப்படை பிரச்சனைகளே தீராமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த மாதிரியான சில பிரச்சனைகள் ஏன் இன்னும் தீரலை அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. அதே மாதிரி உங்களுக்கும் அந்த கேள்விகள் இருக்கலாம். இப்போ நான் சில பிரச்சனைகளை அவர் என்கிட்ட ஷேர் பண்ணதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்குண்டான தீர்வு காணணும் அப்படின்னு நீங்கள் என்னைக்காச்சும் முயற்சி எடுத்திருக்கீங்களா? முக்கியமாக kfdcயில் வேலை செய்கிற தொழிலாளிகள் உங்களுக்கே இதை பற்றி கேட்கணும்னு இது வரைக்கும் தோணலை. ஒருவேளை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா இதுக்குண்டான உரிய பதில் என்னைக்காச்சும் உங்களுக்கு கிடச்சிருக்கா? இல்லை இன்றைக்கி நீங்கள் வேலை செய்கிற, இல்லைன்னா இன்னைய தேதிக்கு உங்களுக்கு kfdcயில் வேலை செய்கிறதுக்கு ஒரு அழகான சூழல் உருவாயிருக்கா? இல்லை உருவாகலைன்னா ஏன் உருவாகலை அப்படிங்கிறது தான் என்னோடய கேள்வி. என்கிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ண நபரும் அதை தான் சொன்னார். ஸோ அதில் நான் ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம kfdcயில் ஆண்களுக்கு சமமாக நிறைய பெண்களும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த பால் எடுத்து ஊற்றுற ஷெட்டில், அட்லீஸ்ட் இந்த ஷெட்லையாவது எத்தனை ஏரியாவில் இருக்க ஷெட்டில் கரெக்டான டாய்லெட் விவஸ்தை இருக்குது? காலைல கிட்டத்தட்ட 6 மணிலேருந்து 1 மணி 2 மணி வரைக்கும் அங்கே வேலை செய்கிறீங்க. அப்போது அந்த டாய்லெட் விவஸ்தை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? அது எத்தனை ஷெட்டில் இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடு பிரச்சனை. நிறைய வீடுகள், நானே இப்போது என்னோடய நிறையா நண்பர்கள் சில ஏரியாவிலேருந்து ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடோட நிலைமை இப்போது இந்த வீடு பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்குது? நானும் சில வருஷங்களுக்கு முன்னாடி விஜய கர்நாடகா பேப்பர்லேயும் இந்த வீடு பிரச்சனையை பற்றி நானும் ஒரு ஆர்டிக்கல் படிச்சிருந்தேன். இன்றைக்கி இந்த வீடு பிரச்சனை என்ன இருக்குது, இதை எந்த அளவுக்கு சரி செய்கிற முயற்சிகள்லாம் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்த கேள்வி, டைமுக்கு சரியான சம்பளம், நீங்கள் செய்கிற வேலைக்கு சரியான சம்பளம், இது ரெண்டும் உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கா? ஏன்னா இப்போ இருக்க பொருளாதாரத்துக்கு உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலைக்கு சரியான சம்பளம் கிடைக்கிதுன்னு உங்களுக்கு தோணுதா அப்படிங்கிறது தான். இன்னொன்று, காலங்காலமாக நம்ம கேட்டுக்கிட்டு வர்ற பிரச்சனை போனஸ் பிரச்சனை. நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எப்போ பார்த்தாலும் தீபாவளிக்கு 2 நாள் 3 நாள் இருக்கிற வரைக்கும் இந்த போனஸ் வருமா வராதா, அப்படியே வந்தாலும் ஃபுல்லாக கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதுலையே ஓடிடுது. அப்படியே கொடுத்துட்டாலும் இன்னும் கொஞ்ச நாளில் பாக்கி போனஸ் போடுறேன் அப்படிங்கிறது, இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்க வழியை அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு நம்ம பார்த்த மாதிரி எனக்கு சத்தியமாக தோணலை. இதை நீங்கள் என்னைக்காச்சும் கேட்டிருக்கீங்களா அப்படிங்கிறது தான். அடுத்து இப்போ ரீசன்ட் டைமாக ரொம்ப பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இந்த காடு வெட்டு பிரச்சனை தான். சில ஏரியாவிலெல்லாம் எந்த தைரியத்தில் உள்ளுக்கு போயிட்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னே தெரில. அந்த மாதிரியான நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய குரூப்லையும் வருது, பர்சனலாகவும் எனக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. இதை யார் கேள்வி கேட்டிருக்கணும் ஆக்சுவலாக அப்படிங்கிறத நீங்கள் தொழிலாளிகளான நீங்கள் யாருக்காவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா? அட்லீஸ்ட் கேட்டிருக்கீங்களா? இன்றைக்கி எந்த நிலமையில இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னொன்று ரொம்ப வேதனையான விஷயம், அது அவரும் சொன்னார். இந்த KFDCயோட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட 50வது ஆண்டு இந்த விழாவை பெங்களூரில் சிறப்பாக கொண்டாடினாங்க. முக்கியமாக நீங்கள் இல்லைன்னா இந்த kfdc இல்லை, ஐ மீன் இந்த ரப்பர் பிளான்டேஷன் அப்படிங்கிற இந்த விங்கே இல்லை. உங்களை எந்த அளவுக்கு கௌரவிச்சிருக்காங்க? ஒருவேளை கௌரவிக்கலைன்னா ஏன் கௌரவிக்கலை, அதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்மளுக்கு நம்மளே கொஷின் பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளை ஒதுக்கியிருக்காங்கன்னு சொன்னாக்க அந்த அளவுக்கு தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நம்ம ஒத்துக்கணும். அது அதோட ஃபால்ட்டு எங்கே வேணால் இருக்கலாம். ஒருவேளை நம்மளோட தலைமையில் இருக்கலாம், இல்லை நம்மளோட ஆக்டிவிட்டீஸில் இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். பட் நம்மளை ஒதுக்கி வச்சுட்டு இருந்தாங்க, அது உண்மை. அதை அவரும் சொன்னார். இதுக்கு என்னைக்காச்சும் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா, வருந்திருக்கீங்களா, இல்லை இதை என்னைக்காச்சும் நீங்கள் யார்கிட்டயாவது கேள்வி கேட்டிருக்கீங்களா அப்படிங்கிறது தான் என்னோட இன்னொரு கேள்வி. அதுக்கப்புறம் 1974லேருந்து இன்றைக்கி 2023 வரைக்கும் எத்தனை யூனியன் சங்கங்கள் உங்களுக்காக நிரந்தரமாக வேலை செஞ்சுக்கிட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது தான். அன்னைக்கு எவ்வளோ இருந்துச்சு, இன்றைக்கி தேதிக்கு எவ்வளோ இருக்குது? இந்த 2023 வரைக்கும் சில பிரச்சனைகள் அடிப்படை பிரச்சனைகள் கூட நம்ம எல்லாம் போராடி ஒவ்வொன்றையும் கேட்டு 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 வாங்க வேண்டிய சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது மனசுக்கு ரொம்ப வேதனையும் வருத்தமாகவும் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் ஒரு நல்ல தலைமை இல்லை அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்னைக்காச்சும் அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்கா? ஒரு நல்ல தலைமையை எப்படி உருவாக்குறது? அதுக்குன்னு நான் இன்றைக்கி இருக்க யூனியன் சங்கங்களில் யாரையுமே குறை சொல்ல விரும்பலை. ஒரு நல்ல தலைமை இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தோணியிருக்கா பர்சனலாக? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? தொழிலாளிகளான உங்ககிட்ட உங்களுக்கு என்னைக்காச்சும் நல்ல தலைமை இல்லை, நல்ல தலைமையை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கா அப்படிங்கிறது தான் என்னோட அடுத்த கேள்வி. மிக முக்கியமான கேள்வி. ஒரு சின்ன ஸ்கூல், 10-20 பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலில் கூட ஜனநாயக முறையாக ஒரு எலெக்ஷனை வச்சு அந்த ஸ்கூலுக்கான லீடரை தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்கிற இந்த கார்பரேஷனில் ஏன் ஒரு எலெக்ஷனை வச்சு ஒரு யூனியன் தலைவர் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது? அப்படி ஒரு வேளை தேர்ந்தெடுத்து ஒரு தலைவனை உருவாக்குனா, ஒரு தலைவனை நம்ம தேர்ந்தெடுத்தா அவங்கள நம்ம கேள்வி கேட்குறதுக்கான எல்லா ரைட்ஸும் நம்மக்கிட்ட இருக்கும் இல்லையா? இது எனக்கு பர்சனலாக தோணுது. நீங்கள் இதுக்கு என்ன முடிவு சொல்கிறீங்க அப்படிங்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்ட கேள்விகளை சில யூனியன் தலைவர்களிடம் நானும் கேட்டேன். அதுக்கு சில பேர் மட்டும்தான் பதில் சொன்னாங்க. சில பேர் பதில் சொல்கிறதுக்கே ரொம்ப யோசிக்கிறாங்க. சில பேர் என்ன கேள்வி கேட்க போகிறீங்க, எதை பற்றி கேட்க போகிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு நாங்கள் பேசிட்டு சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்னோடய கேள்வி என்னென்னா, நான் கேட்க போகிறது நம்மளில் ஒருத்தர், நம்ம kfdcயில் ஒர்க் பண்ணுற ஒரு எம்ப்ளாய், அவர் கேட்ட சில கேள்விகள் தான் இல்லையா? அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஏன் இவ்வளோ யோசனை? ஒரே ஒரு யூனியனில் இருக்கவரும், ஒரே ஒருத்தர் பொது வாழ்க்கையில் இருக்கவரும், ஒரு எம்ப்ளாய், அவங்க 3 பேர் மட்டும்தான் நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னாங்க. வேறு சில யூனியன்கள்கிட்ட நான் பேசினேன், யூனியன் தலைவர்கள்கிட்ட பேசினேன். இல்லை பார்க்கலாம், இப்போதைக்கு பேசுகிற இது இல்லை, இல்லை அப்படியே பேசினாலும் நீங்கள் என்ன கேள்வி கேட்க போகிறீங்க அப்படின்ட்டு நம்மக்கிட்ட கொஷன் பண்ணிவிட்டு அந்த கேள்விகளெல்லாம் கேட்டுட்டு நாங்கள் இதெல்லாம் கலந்து பேசிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னா. என்னோடய கேள்வி சிம்பிள் தான். மக்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்காக தான் நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்க இல்லையா? நீங்களாக உங்களை உருவாக்கிக்கிட்டீங்க. மக்களுக்காக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறீங்க, கரெக்ட், நல்ல விஷயம் பண்ணுறீங்க. உங்களோட ரொம்ப முக்கியமான டைமெல்லாம் ஒதுக்கி உங்களோட பர்சனல் வேலையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக வேலை செய்கிறீங்க. ஹேட்ஸ் ஆஃப் பண்ணுங்க, பண்ணிக்கிட்டே இருங்க, ரொம்ப நல்லது. ஆனால் மக்களோட குறைகளை கேட்குறப்போ, குறைகளை சொல்கிறப்போ அதுக்குண்டான உரிய பதில் கொடுக்கறதுக்கு ஏன் தயங்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக புரியல. நம்மளும் இந்த மண்ணில் தான் இருக்கோம். எல்லா சமுதாயமும் ஒரு படி உயர்ந்து போய்கிட்டே இருக்குது. 1974 நம்ம மட்டும் இங்கே வரல. இன்றைக்கி ராயச்சூரில் இருக்க சிந்தனூர் ஊரில் இருக்கட்டும், சிவமொக்காவில் இருக்கட்டும், குளத்துப்புழா கேரளாவில் இருக்க குளத்துப்புழாவில் இருக்கட்டும், ஆந்திராவில் இருக்கட்டும், சில பேர் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
அவங்கெல்லாம் ஒரு படி மேலே உயர்ந்துட்டாங்க. ஆனால் நம்ம இன்னமும் சில அடிப்படை விஷயங்களுக்கு கேள்வி கேட்டு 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 கேட்டுக்கிட்டே இருக்கோம். எந்த பதிலும் கிடைச்ச மாதிரி எனக்கு தெரியல. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்ன அந்த ஒரு குறிப்பிட்ட சங்கத்தின் தலைவர் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு. அதுவும் அடுத்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன், நம்ம சேனலில் வரும். நீங்களும் பாருங்கள். நீங்கள் முடிவு பண்ணுங்கள் உங்களுக்கான தலைமை எது, எந்த தலைமை வந்தால் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும், எலெக்ஷன் வச்சு ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கிறது நல்லதா, இன்றைக்கி இருக்க இந்த காலகட்டத்துக்கு அவசியமாக இல்லையா அப்படிங்கிறது, இந்த விஷயத்துக்கெல்லாம் தீர்வு காணணுமா வேணாமா அப்படிங்கிறதும் தொழிலாளிகளான உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன விட்டுட்டு போக போகிறீங்க அப்படிங்கிறதும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் எடுக்கிற முடிவு அடுத்த தலைமுறையின் வாழ்க்கையை மாற்றலாம். நீங்கள் எடுக்கிற முடிவு தான் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டியாக இருக்கும். அடுத்த தலைமுறையின் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி, வணக்கம். இப்போ போட அந்த பாட்டை எல்லாரும் கேட்கட்டும்.